அவனோட ஃபோனையும் நான் எடுத்துட்டு பாத்ரூமுக்கு போயாச்சு. இவன் என்ன பண்ணானா, இவன் ஃபோன் என்கிட்ட இருக்குன்ட்டு அவனோட ஃப்ரெண்டு ஒரு ஃபோனை வாங்கிட்டு வந்து அடியில் கேப் இருக்கு, அந்த அடியில் கூடி வீடியோ எடுத்தது. அதை நான் என் ஃபோனில் ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து வச்சேன். அந்த அவன் உட்காந்து வீடியோ எடுக்கிறது.
அந்த வீடியோ உங்ககிட்ட இருக்கா அப்போ?
ஆ இருக்கு மேம், இருக்கு மேம்.
இப்போ எங்களுக்கு என்னன்னா, நீங்க சொல்றது உண்மையா இல்ல அவரு சொல்றது உண்மையான்னு எங்களுக்கு தெரியல. இப்ப தினேஷ் இங்கதான் இருக்காரு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தினேஷ் இங்கதான் இருக்காரு. அவர்கிட்ட நான் போனை தரேன். எங்க முன்னாடியே நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
ஆ ஓகே.
நான் தான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி சொன்னேனா?
கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணோமாப்பா அவனை?
இல்லை, நான் கேட்குறேன், கம்பல் பண்ணலையா நீங்க?
யாரு சாமி வந்து லவ் பண்றேன்னு சொல்லி எங்க ஊருக்கு அலைஞ்சா? நானா உன் வீட்டுல வந்து ஐயோ தினேஷ் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நீ இல்லாட்டி நான் செத்துருவேன், நீ இல்லாம இருக்க நானா உங்க அம்மா அப்பா கிட்ட வந்து கேட்டேன் நான் தினேஷ்?
கேட்குறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ண வச்சது யாருன்னு தான் கேட்டேன்.
நான் என்ன கேட்குறேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவோம். வீட்டுல வந்து தினேஷ் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க தினேஷ்.
அது உன்னை பத்தி கல்பனா, அது உன்னை பத்தி தெரியாததுக்கு முன்னாடி நான் சொன்னது கல்பனா. தெரிஞ்ச அப்புறம் நான் என்ன சொன்னேன்?
என்னைக்கு உனக்கு என்னை பத்தி என்ன தெரிஞ்சிச்சு உனக்கு? என்ன கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு நீ போனது?
என்ன கல்யாணம் முடிச்சுட்டா எங்க போன மறுநாள் எங்க போன கல்யாணம் முடிச்சுட்டு?
அதாவது என்கிட்ட
நான் மறுநாள் எங்க போன கல்யாணம் கல்பனா, நான் என்ன கேட்கறேன்னா அதை நான் ப்ரூஃப் பண்றேன் இப்போ.
பண்ணி கல்யாணம்
ரெண்டாவது ஒரு நிமிஷம் இரு. இப்போ நான் வீடியோ எடுத்தேன்னு சொல்றியா? நான் வீடியோ எடுத்தேன்னு சொன்னேன், நீ அங்கே சம்பாரிச்சு கொடுத்தேன்னு சொன்னேன், எல்லாமே இருக்கா? அந்த பாத்ரூம்ல எடுத்த வீடியோ உனக்கு அனுப்பு, சரியா? நான் அந்த அனுப்புன்னு சொல்றேன், நீ அனுப்பு, தப்பு கிடையாது. அப்படி அது உண்மையா இருந்துச்சுன்னா இங்கேயே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணட்டும். என்னது நான் எடுக்கிறேன்னு தான் அப்பலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அப்பலேருந்து எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கவி போன்ல இருந்து நீ வீடியோ எடுக்கலையா?
அட நான் அப்பலேருந்து எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எடுக்கல.
எடுக்க என்ன ஓ
உங்க அப்பா கிட்ட பேசின ரெக்கார்டையும் நான் அனுப்பிச்சு விடுறேன்.
அனுப்பிவிடு. நீ எல்லாத்துக்கும் நீ யார்கிட்ட பேசின கடவுன்னு அனுப்பிவிடு, சரியா? நான் இப்பவும் சொல்றேன், நீ யார்கிட்ட பேசின கடவுன்னு அனுப்பிவிடு. நீ எப்ப எப்படி பண்ற என்ன பண்ற நல்லாவே தெரிஞ்சிருச்சு. எங்க அப்பாவே சொல்லிட்டாரு நீ கிரிமினல் தான் அப்படின்னு. எங்க அப்பாவே சொல்லிட்டாரு.
இல்ல, இப்போ கல்யாணம் பண்ணும்போது கம்பல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்கன்னு நீங்க கேட்டீங்களா?
தம்பி நீ எவ்வளவு நாளும் பொய் சொல்லு.
அவங்க ஆன்சர் பண்ணல. திரும்ப அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க.
கல்பனா, நான் என்ன கேட்கறேன்னா கல்யாணம் பண்ணும்போது.
கல்பனா, கல்பனா ஒரு நிமிஷம் கல்பனா. இப்போ அவரு பேசும்போது கல்யாணம் பண்ணும்போது நீங்க கம்பல் பண்ணி தான் பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதுக்கு நீங்க இப்ப வரைக்கும் எங்களுக்கு கிளியரா ஆன்சர் பண்ணல.
அவனை கம்பல் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு என்ன பர்பஸ் இருக்குன்னு நான் கேக்குறேன்.